ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு vintage model table clock with FM radio தான் பார்க்க போகிறோம். இது sony பிராண்டடுது. இந்த கிளாக்கில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா FM radio ஆண்டனாவே இல்லாமலே ஒர்க் ஆகும். அதுதான் இதோட மெயின் ஃபெசிலிட்டின்னே சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம clock ரெண்டு செட் பண்ணிக்கலாம். அந்த clock கூட நீங்கள் அலாரம் இல்லை எஃப்எம் அந்த மாதிரி நீங்கள் ஆன் பண்ணணும்னு நினச்சாலும் இதுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அது இல்லாமல் ரெண்டு வகையான மோட் சவுண்டும் இருக்குது. நீங்கள் அது வேணாலும் அதில் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நம்மக்கிட்ட சேலுக்கு வந்திருக்கு. இது வந்து யூஎஸ்ஏ மாடலு. இது இப்போ நம்ம இந்தியன் கண்ட்ரியில் யூஸ் பண்ணும்போது 9 வோல்ட் அடாப்டரை யூஸ் பண்ணி தான் பண்ணணும். இப்போது அந்த அடாப்டரும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போது இந்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபஸ்ட் கிளாஸான working கண்டிஷனில் இருக்குது. ஆனால் டிஸ்பிளேல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் ப்ரௌன் மார்க் மட்டும் தெரியும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு விசிபிலிட்டி அதில் தெரியும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த கிளாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வகையான பிரைட்னஸ் மோட் இருக்குது, ஸ்லீப் மோட் இருக்குது. இந்த கிளாக்கில் பார்த்தீங்கன்னா டேட் அண்ட் டைமும் நம்ம செட் பண்ணிக்கலாம். இதில் டேட்டு, மந்த்து, இயர் எல்லாமே செட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு அலாரம் இருக்குது. அது இல்லாமல் இதில் எஃப்எம், ஏஎம் இருக்குது. ப்ளஸ் ஆக்ஸ் கேபிளும் இதில் கொடுத்துருக்காங்க.
இறுதியில் அலுவலகத்தில் உங்களுக்கு முக்கியமான உயர் பதவிகளும் நன்மைகளும் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் பௌர்ணமி திதியில் குலதெய்வ பிரார்த்தனை செய்து அன்னதானங்கள் செய்யலாம்.
radio சிட்டியின் இந்த வார ராசி பலன் வழங்குபவர் ஜோதிட கலாரத்னா பாரதி.
நல்ல ஒரு லவுடான சவுண்ட்லேயும் கிளியராக ஒரு எஃப்எம் ரேடியோவுக்கு ஏரியிலே இல்லாமல் அந்த ஆண்டனா இல்லை பிரச்சனையே இல்லாமல் நல்லா ஒர்க் ஆகணும்னா இதை நல்லா சஜஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சவுண்ட் கிளாரிட்டி நல்லா இருக்குது. அதே சமயம் ஆண்டனா இல்லாமல் எஃப்எம் நல்லா கிளியரான சேனல்ஸில் எடுத்துகிட்டு இருக்கு. இந்த radio இப்போ நம்மகிட்ட சேலுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு யாருக்காவது இந்த radio வேணும்னு நீங்கள் நினச்சின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது போல் வீடியோஸ்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends. அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம்.